மெக்கானிக்கான கார்த்திக் நெடுஞ்சாலையில் ஒரு மெக்கானிக் கடை ஒன்றை நடத்தி வருகிறான். சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு அவன் ஒன்றும் அவ்வளவு நல்லவன் இல்லை. எப்பொழுதும் அவனுக்கு பணத்தின் மீது சற்று மோகம் அதிகமாகவே இருந்தது. சிறிய வேலையாக இருந்தாலும் அதிகமாக பணத்தை வசூலிப்பான். வாடிக்கையாளரும் நெடுஞ்சாலையில் வேறு எந்த கடைகளை தேடுவது என்று வேறு வழியில்லாமல் பணத்தை தந்துவிட்டு செல்வார்கள். அவனும் வருகின்ற கார்களில் பிரச்சனை என்றால் போன் செய்யுங்கள், வந்து சரி செய்து கொடுத்து விடுகிறேன் எனது தனது தொலைபேசி நம்பர் அடங்கிய விசிட்டிங் கார்டை கொடுத்து அனுப்புவான். அது மட்டுமல்லாமல் பணத்தாசை பிடித்ததால் அவன் வேறு ஒரு காரியங்களையும் செய்து வந்தான். ஏதாவது சிறிய வேலையாக வரும் கார்களில் சிறிது தூரம் சென்று நின்று விடும்படியாக எதையாவது இணைப்பை துண்டித்து விடுவான். அப்படி செய்வதனால் அந்த வாடிக்கையாளர்கள் அவன் கொடுத்த விசிட்டிங் கார்டை வைத்து அவனுக்கு போன் செய்வார்கள். அவனும் சரி செய்துவிட்டு சரிபார்ப்பதற்கு கூலியாகவும் வந்து போனதற்கு கூலியாகவும் பெட்ரோல் செலவுக்காகவும் என மூன்று மடங்காக அவர்களிடம் வசூலித்து விடுவான். அவர்களும் வேறு வழி இல்லாமல் கொடுத்துவிட்டு செல்வார்கள். நெடுஞ்சாலையில் இருப்பதனால் யாரும் இதை அவ்வளவு பெரிதாக கண்டுகொள்வதில்லை. கார்த்திக்கின் நண்பர்கள் மட்டும் அவனை அடிக்கடி கண்டிப்பார்கள். நீ இதை போல் செய்வது தவறு, அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உழைத்து சம்பாதித்தது, அப்படி செய்வது மிகப்பெரிய பாவம் என அவனுக்கு அறிவுரை கூறுவார்கள். இதையெல்லாம் அவன் கண்டுகொள்ளவே மாட்டான். சில நேரங்களில் அறிவுரை கூறுபவர்களிடம் உனது வேலையை பார்த்து கொண்டு செல் என கோபத்துடன் பேசி அவர்களுடன் சண்டையிட்டு அனுப்பிவிடுவான். இதனால் பெரும்பாலும் யாரும் அவனிடம் நட்பாக பழகுவது கிடையாது. அப்படி ஒரு நாள் அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் தனியாக காரை ஓட்டி கொண்டு வந்தார். காரில் ஒரு சிறிய பிரச்சனை உள்ளது, இதை சரி செய்து தாருங்கள் என கார்த்திக்கிடம் காரை கொடுத்துவிட்டு அவர் சிறிது தூரத்தில் அமர்ந்து கொண்டார். காரை திறந்து சரிபார்த்து கொண்டிருந்த கார்த்திக், இவர் பார்ப்பதற்கு பணக்காரர் போல் உள்ளார், இவரிடம் இன்று நமது வேலையை காட்டிவிட வேண்டும் என்று எண்ணிய அவன் தன் வழக்கமான யோசனையை யோசித்து சிறிது தூரம் சென்றதும் கார் நின்று விடுவது போல செய்துவிட்டு அவரிடம் காரை ஒப்படைத்துவிட்டு அதற்குண்டான பணத்தையும் வாங்கி கொண்டு தனது விசிட்டிங் கார்டை கொடுத்து அனுப்பினான். எதுவும் தெரியாத அந்த பெண்மணியும் காரை எடுத்துக்கொண்டு சென்றார். இவனும் அவரிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வரும் என எதிர்பார்த்து ஆவலுடன் காத்து கொண்டிருந்தான். அவன் காத்திருந்தது போலவே தொலைபேசி அழைப்பும் வந்தது. ஆனால் எதிரே அவனது மனைவி பேசினார். மிகவும் பதட்டமாக பேசிய அவள், நமது பிள்ளை மாடிப்படியில் இருந்து உருண்டு விழுந்து விட்டது, அவனை அழைத்து கொண்டு அரசு மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருப்பதாக கூறினாள். பதட்டமான இவனும் கடையை மூடிவிட்டு வேகமாக தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். அப்பொழுது அந்த பெண்மணியும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். அவரிடம், என்னால் வர முடியாது, நீங்கள் வேறு யாரையாவது பார்த்து கொள்ளுங்கள் என கூறிவிட்டு வைத்து விட்டான்.
இவனும் அவசரமாக மருத்துவமனை போய் சேர்ந்தான். குழந்தை இப்பொழுது அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருந்தது. குழந்தைக்கு நிறைய ரத்தம் தேவைப்படுவதாக அங்குள்ள மருத்துவர்கள் கூற இவன் அழைக்காமலேயே ரத்தம் கொடுப்பதற்கு முன் வந்து நின்றனர் அவனது நண்பர்கள். பின்னர் ஒரு மருத்துவர் கார்த்திக்கை அழைத்து, உங்களது குழந்தைக்கு தலையில் பலமாக அடிபட்டு உள்ளது. இதை கையாள்வதற்கு எங்களின் தலைமை மருத்துவரால் மட்டுமே முடியும். அவர் ஏற்கனவே வந்திருக்க வேண்டும், ஆனால் இதுவரை வரவில்லை. அவருக்கு என்ன ஆனது என்றும் தெரியவில்லை. நாங்கள் ஏற்கனவே அவருக்கு செய்தி அனுப்பிவிட்டோம். அவர் வந்த பிறகுதான் அறுவை சிகிச்சையை மேற்கொள்ள முடியும். அவர் வருவதில்தான் உங்களின் குழந்தையின் உயிர் உள்ளது என்று சொல்லிவிட்டு சென்றார். இதை கேட்ட கார்த்திக்கு உலகமே நின்றுவிடும் போல் தோன்றியது. ஏனெனில் அந்த அளவிற்கு குழந்தை மேல் பாசமாக இருந்தான். உலகத்திலேயே அவன் அதிகமாக நேசிக்கக்கூடிய உயிரும் அந்த குழந்தைதான். அப்பொழுது ஒரு ஆட்டோ மருத்துவமனைக்குள் நுழைந்தது. அதிலிருந்து ஒரு பெண்மணி இறங்கி மருத்துவமனையை நோக்கி ஓடி வந்தார். அவரை பார்த்த மற்ற மருத்துவர்கள், தலைமை மருத்துவர் வந்துவிட்டார் என அனைத்தையும் தயார் செய்யுங்கள் என அனைவரும் பரபரப்பானார்கள். அவரை கார்த்திக்கும் பார்த்தான். பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தான். கார்த்திக்கை பார்த்த அந்த தலைமை மருத்துவர் சிறிதாக ஒரு புன்னகையை பூத்துவிட்டு வேகமாக அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்தார். வெளியே கார்த்திக்கும் நாம் செய்த பாவத்தால் நாம் குழந்தையை இழந்து விடுவோமோ என்ற பயம் ஏற்பட்டது. இந்த தலைமை மருத்துவர் நம்மால் தான் இவ்வளவு நேரம் கழித்து வந்துள்ளார். கடவுளே, இனிமேல் இந்த மாதிரியான பாவங்களை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். எனது குழந்தைக்கு எதுவும் செய்து விடாதே என கதறி எழுதவாறே பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான். மூன்று மணி நேர அவசர சிகிச்சைக்கு பிறகு வெளியே வந்தார் அந்த தலைமை மருத்துவர். கார்த்திக்கை பார்த்த அவர், மெக்கானிக்கு தம்பி, இப்பொழுது உனது குழந்தை பாதுகாப்பாக உள்ளது. பயப்படும்படி எதுவும் இல்லை, சந்தோஷமாக இரு என கூற அவன் சட்டென்று அவரின் காலில் விழுந்து அழத் தொடங்கினான். எதுவும் புரியாத அந்த மருத்துவரும், எழுந்திரு, என்ன ஆனது, என்ன விஷயம் என கேட்க, என்னை மன்னித்து விடுங்கள், நீங்கள் தாமதமாக வருவதற்கு நான் தான் காரணம். காசுக்கு ஆசைப்பட்டு உங்களின் காரை நான் தான் பழுதாக்கினேன். என்னை மன்னித்து விடுங்கள் என கதறியவாறே கூறினான். இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த தலைமை மருத்துவர் சற்று கோபத்துடன் அவனை நிற்க வைத்து, பாரப்பா தம்பி, நான் உன்னை மன்னிப்பதற்கு கடவுள் ஒன்றும் அல்ல. உனது குழந்தைக்கு இப்படி ஆனதால் உனக்கு அந்த வலி புரிகிறது. இதுவே வேறு ஒருவருக்கு நடந்திருந்தால் உனக்கு தெரியாமலேயே போயிருக்கும். தயவு செய்து இதை போல் மறுமுறை செய்யாதே என கூறிவிட்டு கோபத்துடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றார். அவன் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டான் என்பது அவனுக்கு பின்புதான் அவனுக்கே புரிந்தது. இதை போல் எத்தனை பேர் கஷ்டப்பட்டார்கள் என எண்ணி பார்த்தான்.
யாருக்கும் எதுவும் ஆகியிருக்கக்கூடாது என கடவுளிடம் அழுது கொண்டே அன்று முழுவதும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தான். தான் எவ்வளவு பெரிய பாவம் செய்பவனாக இருந்தோம் என்று அவன் மேல் அவனுக்கே வெறுப்பு தோன்றியது. இனிமேல் இதை போல் ஒரு கீழ்த்தரமான காரியத்தை செய்யக்கூடாது எனவும் தீர்மானித்தான்.